ஹாய், வணக்கம் மக்களே. எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். சின்ன ஒரு புரிதல் இல்லாம ஒரு சின்ன ஒரு நல்லதோ கெட்டதோ எதையும் யோசிக்காம செய்யறது வந்து ரொம்ப முட்டாள்தனமான வேலை. அது நானே செஞ்சுட்டு நானே புரியுற இப்ப வருத்தப்படுறேன். ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல நான் சொல்றேன். இந்த வீடியோல இல்ல, கண்டிப்பா இன்னொரு வீடியோ போட்டு சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் சொல்லுவேன். புரிதல் இப்ப வயசுக்கு இதுக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு வந்து இந்த கோவம் வந்து ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு கோவம் வருதுங்க எல்லாத்துக்குமே. மனித பிறவிங்கிற போது அனைத்து பேருக்கும் வருது, எனக்கு மட்டும் இல்ல. சின்ன சின்ன குழந்தைகளுக்கே வருது, பிறந்த குழந்தைகளுக்கு வருது, தன்னுடைய பெற்ற தாய்க்கு வருது குழந்தை மேல. தன்னுடைய பெற்ற தாயை குழந்தை இது பண்ணுச்சுன்னா கோவப்பட்டு அடிக்கிறாங்க, பண்றாங்க. இதுதான் போய்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நான் கம்முன்னு இருந்தாலும் என்னைய சில பேர் தூண்டி விட்டு, தூண்டி விடுறதுன்னா நீ என்ன பெரிய ஆளா, நீ அது இதுன்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல வச்சு நீ ஒரு புரிதல் இல்லாத ஒரு சின்ன ஒரு தவறுதல் நடந்திருக்குது. அதை நான் கண்டிப்பா நான் கூடிய விரைவில் சொல்லுவேன். நான் அதுக்காக இப்ப மனசு ரொம்ப மனசு உடைஞ்சு ரொம்ப ஃபீல் பண்றேன். ஃபர்ஸ்டே ஏகப்பட்ட கவலை. நான் சைக்காலஜி டாக்டருக்கு போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொன்னதே என் பொண்ணை மறக்க முடியாம, ரொம்ப அவளை பார்க்க முடியாம, அவட்ட போய் இருக்க முடியாம ரொம்ப சண்டை போட்டு பயங்கர டார்ச்சர் பண்ணுவ அவளை. அந்த மாதிரி போய்கிட்டு இருந்ததுல டாக்டர் போய் என் பொண்ணை மறக்கணும், என்னால முடியலைங்க சார், இந்த மாதிரி இருக்க முடியல போய் சொல்லிட்டு தான் டேப்லெட் வாங்கினேன். அது போட்டுக்கிட்டு இருந்தா அது ஓரளவுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அது போனதுக்கு அப்புறம் அது அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது போறது வந்து அதுக்கப்புறம் எங்க அம்மா இறந்தப்ப நான் போய் கேட்டப்ப இது கொஞ்சம் பேஸ் பண்ணிட்டு ஆகணும், எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்காது நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது அப்படியே அது உண்மைதான், அது போயிடுச்சு. இப்ப இந்த யூடியூப்ல வந்ததுக்கு அப்புறம் திரும்ப போய் நான் என்னோட கண்டிஷன் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லும்போது அவர் கேட்ட ஒரு வார்த்தை என்ன கேட்டாருன்னா, உங்க ஃபர்ஸ்ட் இருந்த டென்ஷனுக்கும் இப்ப எக்ஸ்ட்ரா ஏதோ டென்ஷன் வந்திருக்குதே, டிஃப்ரெண்டா இருக்குதுன்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது அதுதான் சொல்றாரு, எக்ஸ்ட்ரா மன அழுத்தம் நிறைய இருக்குதே அப்படின்னாரு. நான் யூடியூப்ல இருக்கிறவங்களா சொல்லல, தெரியலைங்க சார், எப்பவும் போலதான் இருக்குது, எனக்கு ஒண்ணுமே தெரியல, எக்ஸ்ட்ரா வந்த மாதிரி எனக்கும் தெரியல. ஆனா அந்த யூடியூப்ல வந்து நான் வந்தது தெரியாத ஒரு தவறுதல் தான். என்ன வந்து தனிமையா இருந்ததுனால என்னால இருக்க முடியல. யூடியூப் சேனல்ல லைவ் போட்டோம்னா யாரோ நம்ம அன்பா பேசுவாங்க, நம்ம கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். இந்த ஒரு மைண்ட்ல மட்டும்தான் வந்தேன். இப்ப எனக்கு இதுல வந்து சம்பாரிச்சு நான் என்னத்தையும் கோட்டை கட்ட போறேன். இப்ப 61 வயசு ஆகி போச்சு. இனிமேல் சம்பாரிச்சு நான் கோட்டை கட்டி என்ன சாதிக்க போற சொல்லுங்க. பிள்ளைகளா அவங்கவுங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க, அந்த அளவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்தா பண்ணிட்டு இருக்காங்க. அதை போய் நம்ம இதை சம்பாரிச்சு நான் என்ன பண்றேன்? இந்த பூனைக்குட்டி ரெண்டு வளர்த்திட்டு இருக்கிறேங்க, அதுகளுக்கே என்னால பார்க்க முடியல. பாக்குறேன்னா அது வாங்கி போறதுலாம் சொல்லல, அந்த அது ரொம்ப இது பண்ணி வச்சிருக்கு வீட்டுல எல்லாமே கச கச கசன்னு போட்டு வச்சு பறிச்சு தள்ளி எல்லாம் கீழே போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கே நான் பார்க்க முடியல. இதுல போய் நான் சம்பாரிச்சு இது கோட்டை கட்டி இல்ல அதுல ரெண்டு நம்ம ஜாலியா வாழ்ந்து போறோமா, காரு பங்களா இந்த வயசுல சொல்லுங்க. எனக்கு ஆரோக்கியமா இருக்கணும். மாத்திரை செலவு எக்கச்சக்கமா மாத்திரை செலவு பண்ணிட்டு இருக்குது. இதுல இன்னும் எக்ஸ்ட்ரா மைண்டை போட்டு இப்ப நானா உருவாக்கிட்டது. யூடியூப்ல வந்து சந்தோஷத்தை என்ன அதை விட பல மடங்கு துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் இப்ப நான். புரிதல் இல்லாம அந்த துக்கம் வந்ததுனால புரிதல் இல்லாம ஒரு சில வேலைகள் செஞ்சு அதனால பாதிக்கப்படுறாங்க சில சில குழந்தைகள். என்னோட எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, சொல்றேன் நானு.
குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாரா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு தவறுதல் நம்ம புரியாம பண்ணிட்டோம், அதனால சில பாதிக்கப்பட வேண்டிய மனநல வருது எல்லாத்துக்கும். எனக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு மன ரீதியா வேதனை இருக்குதோ அதே அளவுக்கு தான் எனக்கு இருக்குது. நான் இந்த கையை வச்சு பேசணும், இந்த இடத்துல எனக்கு வலிக்குது. நான் இதெல்லாம் சொல்லி இதுல எந்த 4 பேர் திட்டலாம், 10 பேர் ஏசலாம், 2 பேர் பரிதாபப்படலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை. உண்மை அதுதான். இதுல மீடியாவில வந்து சொல்லி இதுல சிம்பத்தி கிரியேட் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு வர ஆதங்கத்தை நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. என்னுடைய சேனல்ல இருந்துட்டு போதும். நான் வந்து இந்த இடத்துல பயங்கர வலி வருது. இப்ப காலையில இருந்து சாப்பிடல, டீ மட்டும் குடிச்சேன். இப்போ ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டேன், சாக்லேட் வாங்கி வச்சிருந்தேன், டைரி மில்க், அது சாப்பிட்டேன். இப்ப ஏன்னா நான் செஞ்சு சாப்பிடல கூட என்னோட உடலில சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதை நான் எப்படி நிவர்த்தி பண்ணுவேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அது வந்து மன ரொம்ப அழுத்தமா தான் இருக்குது. இதுல சிம்பத்தி கிரியேட் பண்ணி இதுல பண்ணல, நான் பண்ணல, என்னுடைய சேனல்ல இருக்கட்டும். நான் என்னென்னலாம் தவறுகள் பண்ணேன், நல்லது பண்ணுனா கெட்டது பண்ணுனா, என்னை பார்த்து ஒரு சில பேர் புரிஞ்சு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு எனக்கு மனசுக்குள்ள இருக்குது. அந்த இதை நான் வந்து இப்ப சொல்றேன். கஷ்டமா இருக்குது, ஏன்டா இப்படி தெரியாம பண்ணிட்டுமே அப்படின்ட்டு. நான் இன்னொருத்தர் போய் இப்ப கையை பிடிச்சி காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் எதனால கெஞ்சுறேன்னா அது ஒரு சின்ன இருக்குது. அவங்கள கெஞ்சி எப்படியாவது இது நான் பண்ணின தப்பு வந்து இப்ப சேறு சகதிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன். இப்ப அதுல இருந்து டக்குன்னு மேல வரணும்னா உடனே முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வர முடியும். ஆனா அதுக்குள்ள சில உயிர்கள் பாதிக்கப்படுது. அந்த சேத்துக்குள்ள என்னோட சேர்ந்து அவங்களும் சிக்கிக்கிட்டாங்க. அது எப்படி வெளியே வரும், கொண்டுட்டு வர முடியும்? நான் ஒரு ஆளு, அதை எப்படி அவங்களை பிடிச்சி மேல எடுத்துட்டு வர முடியும்? நான் என்னால என்னென்னலாம் முடியுமோ அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு மேல அந்த சிவபெருமான் அருளால சீக்கிரம் அது வந்து முடிஞ்சு முடிவுக்கு வரணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை, நான் இன்னும் குளிக்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. சிவபெருமானுக்கு ஒரு விளக்கு கூட இன்னைக்கு நான் போடல. இனிமேல் ஒரு ஏதாவது முடிஞ்சதுன்னா குளிச்சுட்டு நான் விளக்கு மட்டும் போடுவேன். ஆனா வந்து அவர்கிட்ட நான் மனசார காலையில ரொம்ப மனசுக்குள்ள வேதனைப்பட்டு வேண்டி இருக்கிறேன், சீக்கிரம் முடியணும் அப்படின்ட்டு. இந்த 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 பிரச்சனை வந்து சீக்கிரம் முடியும் நான் வேண்டி இருக்கிறேன்.